நாலாயிரம் ரூபாய்க்கு மூன்று வேளை அளவில்லா மாத சைவ சாப்பாடு, அதுவும் Chennai யில். வேலைக்கு போகிறவங்களுக்கு வசதியாக காலை ஏழு முப்பது மணிக்கே தயாராகுது காலை மற்றும் மதிய உணவு. இந்த உணவகத்தோட மூன்று வேளை உணவை நேர்லையும் சாப்பிட்டுக்கலாம், அவங்க அவங்களோட டிஃபன் கேரியரில் தேவையான அளவு எடுத்துக்கிட்டு போயும் சாப்பிடலாம். இந்த நாலாயிரம் ரூபாய் மாத சாப்பாடு பேக்கேஜை ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து மற்ற ஆறு நாட்களும் Chennai Velachery Annai Indira நகரில் செயல்படும் தன்னோட சுவாமிஸ் மெஸ்ஸில் தர்றாங்க திருமதி கற்பகம். கேமரா முன்னாடி முகம் காட்ட விரும்பாத கற்பகம் அம்மா இந்த உணவு தொழிலை எவ்வளவு நேசிச்சு பண்ணுறாங்கங்கிறத அவங்க பேச்சிலேயே புரிஞ்சிக்க முடிஞ்சது. இதே நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த மாத சாப்பாட்டை தூரத்துக்கு ஏற்ப டெலிவரி சார்ஜஸை மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டு Chennai முழுக்க டோர் டெலிவரியும் செய்கிறாங்க.
மந்த்லி சாப்பிட்றவங்களுக்கு per month four thousand rupees amount, three times food அன்லிமிட்டடாக தரோம். எங்களது பியூர் வெஜிடேரியன் தான், நான்வெஜ் கிடையாது. மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் சர்வீஸு, சண்டே மட்டும் ஹாலிடே.
முதல்ல நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு மூணு வேளை அன்லிமிட்டடான ஃபுட்டு கிடைக்கிறது வந்து it's a great thing. அதாவது எங்களை Chennai யில் முக்கியமாக மெட்ரோபாலிட்டன் சிட்டி Chennai யில் வந்து இந்த நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுட்டு கிடைக்கிறது it's a great thing. ஏன் அப்படின்னா ஃபுட்டு டேஸ்டியாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஹைஜீனிக்காக இருக்குது, டைம்க்கு டைம். ஸோ நம்ம முன்ன பின்ன வந்தாலும் நமக்கான ஃபுட்டை அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா. ஸோ இது வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், ஏன்னா நல்லா வெந்திருக்கும், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து இது வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்.
நம்ம டிஃபன்னா மார்னிங்கில் வந்து ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தனியாக வச்சுருவோம் அவங்களுக்குன்ட்டு. ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் பொங்கல், ஒரு நாள் சேமியா உப்புமா, ரவா அப்படி மாறி மாறி வரும் மார்னிங்கில். மத்தியானத்தில் மீல்ஸ் வந்துடும் கம்பல்சரி. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், மோர், ஊறுகாய் எல்லாமே இருக்கும். அப்படி இல்லைன்னா குழம்பு மட்டும் மாறும். சாம்பார் இல்லாத அன்னைக்கு வத்த குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு, மோர் குழம்பு, அப்படி ஒரு ஒரு நாள் குழம்பு மட்டும் மாறும். லஞ்சு வந்து மோஸ்ட்லி மந்த்லியில் சாப்பிட்றவங்க வந்து பாக்ஸ் எடுத்துகிட்டு வரணும் சார். எடுத்துகிட்டு வந்து அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களே செல்ஃப் சர்வீஸ் தான், நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துப்பாங்க. எல்லாருமே எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. எங்கள்கிட்ட வந்து பேச்சுலர்ஸும் சாப்பிட்றாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நான் அவுட் சைடும் அனுப்புகிறேன் ஃபுட்டு. ஆமாம்.
இப்போ வரைக்கும் வந்து நீ இவ்வளோ எடுத்துக்கணும் அவ்வளோ எடுத்துக்கணும்னு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டதே கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ நீ உனக்கு வேணுன்ற அளவு வச்சுக்கோ அப்படின்னுவாங்க. ஸோ இது வந்து it's a kind of freedom. உனக்கு என்ன பிடிக்குதோ எடுத்து வச்சுக்கோ, உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து வச்சுக்கோன்றதை இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஸோ பிஸ்னஸ் ஓரியன்டாக பார்க்குற பட்சத்தில் வந்து நிறைய பேர் வந்து இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் பிஸ்னஸை தாண்டி it's a personal கனெக்ஷனாக தான் பார்க்குறாங்க.
லன்ச் வந்து நான் வந்து பேக் பண்ணிட்டு போயிடுவேன் ஆஃபீஸுக்கு. மார்னிங் வந்து இங்கே சாப்பிட்ருவேன், நைட்டு வந்து இங்கே சாப்பிட்ருவேன்.
லஞ்ச் அன்லிமிட்டடாக வச்சுக்கலாம்,
அன்லிமிட்டடாக எடுத்துக்கலாம்.
நைட்டு டின்னரில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, ஆப்பம், அப்புறமா வந்து பெசரட் தோசை, பூ, அப்புறம் நிறைய அந்த மாதிரி அடை, ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று. சாட்டர்டே சில சமயத்தில் நூடுல்ஸ் போடுவோம், இல்லைன்னா இட்லி, அந்த மாதிரி ஏதாவது போட்டுகிட்டே இருப்போம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த இதுன்றது பர்டிகுலராக சொல்ல முடியாது. ஆனால் ஐட்டம்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த வீக்லேயே டுவைஸ் ஒரு ஐட்டம் வரவே வராது, மாறியும் வராது.
சார் வீடு மாதிரியே தான். வீட்டில் எப்படி சமைக்கிற ஃபுட்டு அதே மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க. என்ன வேணும்னா சொல்லுவாங்க, நாளைக்கு இது மாதிரி வேணும்னா நாங்கள் அது மாதிரி சமைச்சு கொடுப்போம். ஆமாம்,
வந்தா சாப்பிட்டோங்கிற மாதிரிலாம் இருக்காது.
அப்படிலாம் கிடையாது சார். எல்லாருமே மேடம் கிட்ட நல்லா பேசுவாங்க, நாங்களும் பேசுவோம். நாங்களும் அதை தான் சாப்பிட்றோம், வீடு வரவங்களுக்கும் அதே தான் கொடுக்குறோம். அதே சாப்பாடு, எந்த இதுவும் கலப்படமும் எதுவும் கிடையாது.
நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறது ஆக்சுவலி எங்ககிட்ட ஓன் டெலிவரி மேன் கிடையாது. But we are send send it through வந்து இந்த மாதிரி டன்ஸோ இந்த மாதிரி அந்த ஆப் இது மூலமாக தான் அனுப்புவோம். கஸ்டமர்ஸ் எல்லாருமே டெலிவரி சார்ஜஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா எங்களால் ஃபோர் தௌசண்டில் டெலிவரி சார்ஜஸ், பேக்கிங் காஸ்ட்லாம் பண்ண முடியாது. அவுட் சைட் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் நாங்கள் எல்லாமே பேக் பண்ணி இங்கேருந்து அனுப்பிச்சிடுவோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சாக ஒரு டைம் அனுப்புவோம், நைட்டு டின்னர் அனுப்புவோம். ஏன்னா அவங்களுக்கு மூணு வேளை டெலிவரி சார்ஜஸ் இது பண்ணிவிட்டு இது பண்ணிட்டோம். நான் நிறைய பேர் வயசானவங்களாம் என்கிட்ட சாப்பிட்றதுனால அந்த பிஃபோர் நைன் நைன் தேர்ட்டிக்குள்ளே டெலிவரி முடிச்சிடுவோம்.
இங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு நான் டெலிவரி?
நான் பண்ணுற திருவான்மியூர், மடிப்பாக்கம், ஓஎம்ஆர் எங்கே கேட்டாலும் பண்ணுவேன் நான். டெலிவரி சார்ஜஸ் அவள் பேர் பண்ணானா எங்கே வேணாலும் கொடுப்போம் நாங்கள். வெஸ்ட் மாம்பலம் கொடுத்துருக்கோம், டி நகர் கொடுத்துருக்கோம், எல்லா இடமே கொடுத்துருக்கோம் நாங்கள். இப்போ சில கஸ்டமர்ஸ் இங்கே பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து வாங்கிப்பா. இந்த மாதிரி எனக்கு மார்னிங்லேயே வந்துடுவா, செவன் தேர்ட்டிக்கு எல்லாமே வந்துடுவா. அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அதுலேயே அந்த ரெண்டு பேருக்கோ மூணு பேருக்கோ என்ன உண்டோ அதையும் கொடுத்துருவோம் நாங்கள். அதே மாதிரி வித் ஆனியனும் செய்கிறோம், வித்தவுட் ஆனியனும் செய்கிறோம். மற்றபடி பசங்களுக்கு செய்யும்போது வெங்காயம் இல்லாமல் பண்ண முடியாது, அதில் மட்டும் நாங்கள் வெங்காயம் ஆட் பண்ணிப்போம். Morning maximum seven forty five to எயிட்குள்ளே எல்லாமே ரெடி ஆகிடும். Ninety nine percent seven forty five ready ஆகிடும். செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகிறாங்க. வேலைக்கு போகிறவங்க வந்து எயிட், எயிட் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. எங்களுக்கு டைமிங் கிடையாது. ஆனால் ரெடி பண்ணுறது செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ரெடி பண்ணிவிடுவோம். உணவு வந்து ஃபோர் தௌசண்ட் அன்லிமிட்டடாக கொடுக்கறதுக்கு ரீசன் வந்து சார், எல்லா பசங்களுமே நிறைய சம்பாதிக்கிறவங்க கிடையாது. எல்லாருமே ஃபிஃப்டீன் டுவெண்ட்டிக்குள்ளே தான் சம்பாதிக்கிறாங்க. மோஸ்ட்லி பேச்சுலர்ஸ் பாய்ஸ் தான் பண்ணுறாங்க.
பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கோ இல்லை வேலை தேடுறவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் இல் அப்படின்றது வந்து ஒரு மினிமமான அமௌண்ட். அவங்க இதே வந்து ஹோட்டலில் வெளி ஹோட்டலில் செய்யும்போது கஷ்டம். இந்த அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க ஒரு ம ஒரு மந்த்லி ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு அவங்க வந்து மிச்சப்படுத்த முடியாது.
வெளியே வந்து சாப்பிட்டா மார்னிங் எப்படியும் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி வரும். ஆஃப்டர்நூன் எப்படி சா மினிமமும் சாப்பிட்டா ஒரு எயிட்டி வரும். அதே மாதிரி நைட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி வரும். இங்கே ஹோலாகவே ஒன் டேக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி தான் வருது. ஒன் ஃபிஃப்டி தான் வருது. பட்ஜெட்டாக வந்து நல்லாவே இருக்குது. அன்லிமிட்டடாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ இடத்துல வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்க போகுது? அஜினோமோட்டோ சேர்க்காம, எந்த ஆர்டிஃபிஷியலான கலர்ஸ் சேர்க்காம எங்கே கிடைக்க போகுது சொல்லுங்கள். நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன். நான் இங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாகவும் எந்த ஃபுட்டுமே வந்து இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதும் கிடையாது, ப்ரிஃபர் பண்ணுறதும் கிடையாது அவங்க.
இது நம்மளுக்கு ஒரு இது சர்வீஸ் கம் இது அமௌண்ட் தேவை தான், பட் ரெண்டுமே கலந்து தான் பண்ணுறோம் நாங்கள். ஆமாம், எனக்கு ரொட்டேஷன் ஆகுது, அது வரைக்கும் போதும், அவ்வளோதான்.
ரொம்ப ஹம்பலாக, ரொம்ப ஜாலி டைப் ஆக்சுவலாக அவங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த உம்முன்னுலாம் கூட இருக்க மாட்டாங்க, கலகலன்னு பேசிக்கணும்னு சந்தோஷமாக தான் பேசுகிறாங்க. அவங்க ஆக்சுவலாக இதை ரொம்ப லவ் பண்ணி செய்கிறாங்க இந்த குக்கிங்கை.
இதை தவிர மா அவுட் சைட் கஸ்டமர்ஸ்க்கும் பண்ணுறோம் சார். அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து இட்லி, பொங்கல், பூரி, வடை, தோசை, இது அவுட் சைடு வர அவுட் சைட் கஸ்டமர்ஸ்க்கு இருக்கும். தோசையில் எல்லா வெரைட்டிஸு எல்லாமே பண்ணுவோம் நாங்கள். எந்த இதில் மீல்ஸு எல்லாமே இருக்கும். இதை தவிர அவுட் சைட் கேட்ரிங்ஸு கம்பல்சரி பண்ணுறோம் சார். அதாவது பதினஞ்சு பேர், பத்து பேர் என்ன கேட்டாலும் அப் டு மேரேஜ் வரைக்கும் அதோட டீம் தனியாக இருக்குது, அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மந்த்லி பேசிஸில் யாராவது சேரணும் அப்படின்னாக்கா வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது அவங்கக்கிட்ட அப்படி தான் சார். ஃபஸ்ட்டு ஒரு டைம் சாப்பிட்டு பார்க்க சொல்வேன். அவங்களுக்கு என்னுடைய சாப்பாடு பிடிச்சிருந்தா மட்டும் கண்டினியூ பண்ண சொல்வேன். இப்போ அவங்க இன்னைக்கு டேட்டுக்கு கண்டினியூ எட்டாம் தேதி வந்தாங்கன்னா அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் சாப்பிட்லாம். சண்டே மட்டும் எங்களுக்கு கிடையாது. பட் அதை நாங்கள் இதில் கால்குலேட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இப்போ இன்கேஸ் இவங்க வந்து ஒன் வீக் லீவ் எடுத்தாங்க அப்படின்னாக்கா, மோர் தென் ஒன் வீக் எடுத்தாங்கனாக்கா அந்த அமௌண்ட்டை நாங்கள் அப்படியே நெக்ஸ்ட் மந்த்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிப்போம். அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து இது பண்ணிக்க மாட்டோம். நெக்ஸ்ட் மந்த் அதை அப்படியே ஆட் பண்ணி பண்ணிப்போம். ஏன்னா ஏழு ஏழு நாள் எட்டு நாளுங்கும்போது யாருக்கும் இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் வரல, ரெண்டு நாள் வரல, ஒன் டைம் வரல அப்படின்னாக்கா அதை நாங்கள் கால்குலேட் பண்ண மாட்டோம். ஏன்னா ஃபுட்டு நாங்கள் சஃபிஷியண்ட்டாக தரோம். அதனால அதை எங்களால் இது பண்ண முடியாது, கால்குலேட் பண்ண முடியாது. இன்ஃபார்ம் பண்ணணும். அதாவது இன்கேஸ் நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாருமே இன்ஃபார்ம் பண்ணிடுவா சார். என்கிட்ட இருக்கிற எல்லா பாய்ஸுமே நான் ஒரு நாள் வரலைனாலும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, டூ டேஸ் வரலைனாலும் இன்ஃபார்ம். இன்கேஸ் சில பாய்ஸால் அந்த டைமிங்கில் வர முடியல அப்படின்னாக்கா நைட்டு லேட்டாகிற பட்சத்தில் they should inform before that. எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நான் தனியாக அவங்களுக்கு பார்சல் பண்ணி நேம் வச்சு என்னோட கேட்டில் மாட்டி வச்சிருவேன். ஸோ யார் யார் லேட்டாக வராங்க அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் மேக்ஸிமம் சாப்பிட்றது நைன் தேர்ட்டி வரைக்கும் சாப்பிட்லாம் சார். அதுக்கு மேலே வந்தாக்கா நான் வந்து பார்சல் பண்ணி வச்சிடுவேன். அதுக்கு மேலே இது பண்ணுறது கஷ்டம். மார்னிங் எழுந்து பண்ணுறது கஷ்டம்னா நான் தான் சமைக்கிறது மார்னிங்கில். ஸோ அதனால எனக்கு அது கஷ்டமாக இருக்கும். நைன் தேர்ட்டி வரைக்கும் பசங்க சாப்பிட்லாம்.
இப்போ இன்னொரு வீடு தான் எனக்கு வந்து. மாமி வந்து இன்னொரு அம்மா தான். ஸோ அவங்க என்ன பை மகனேன்னு தான் கூப்பிடுவாங்க, நானும் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். நான் ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு பர்சனல் கனெக்ஷன். நான் வந்து இங்கே வந்து டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது. அம்மா பிள்ளைக்கு இருக்க ஒரு பாண்டு மாதிரி எப்பயுமே வந்து பர்சனலாக வந்து தான் என்னை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிடுவாங்க. என் பேரை சொல்லி பாஸ்கி, ஃபுல் நேம் வந்து பாஸ்கர். ஸோ அவங்க வந்து என்னை ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிடுறது பாஸ்கி, சாப்பிட்டியா, உனக்கு இது பிடிச்சிருக்கா, நீ இது சாப்பிடுவியா, உனக்கு இது வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு தான் செய்வாங்க. ஸோ அவங்களோட கவனிப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே தனியாக இருக்கோன்ற ஒரு ஃபீலே இருக்காது. ஸோ இன்னொரு நீங்கள் சொன்ன மாதிரி இது இன்னொரு வீட்டுக்கு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போகிறோம், அம்மா பார்த்துட்டு போகிறோன்ற ஒரு ஃபீல் வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்கும் அவங்ககிட்ட.
இது வீடு தான். இது வீட்டில் நான் சமைச்சிட்டு கொடுக்குறத பசங்க வந்து என்கிட்ட பழகுற எல்லாருமே பசங்க எல்லாருமே என்கிட்ட பசங்க மாதிரி தான் பழகுறாங்க. யாரும் அந்த மாதிரி இதுவெல்லாம் பண்ணல. ஒரு வீடு அட்மாஸ்பியரில் தான் சாப்பிட்டு போகிறாங்க. கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, இங்கே சாப்பிட்ற மந்த்லி பாய்ஸாக இருந்தாலும் சரி, இன்னி வரைக்கும் அப்படி தான் நடந்துக்கிறாங்க, அப்படி தான் சாப்பிட்றாங்க.
எல்லார் பேருமே ஞாபகம் வச்சுப்பாங்க. இப்போ பர்டிகுலராக என் பேருன்னு இல்லை. ஸோ இது மாதிரி அவங்க மந்த்லி ரெகுலராக ஃபுட் எடுத்துக்கிறவங்கள பர்சனலாக அவங்க பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அது வந்து பேர் சொல்லி கூப்பிடும்போதே தெரியும் அது வந்து ஒரு பாசத்தில் கூப்பிட்றாங்க அப்படின்னு. ஏன்னா பேர் சொல்லி கூப்பிட்ற அதாட்டத்திலும் கூப்பிடல. ஸோ என்ன பாஸ்கி சாப்பிட்டியா, என்னம்மா தினேஷ் சாப்பிட்டியா, என்ன சிவா சாப்பிட்டியா, ஏன் நேற்று வரல, எல்லாம் எல்லாம் ஞாபகம் வச்சு கேட்பாங்க.
சாப்பாடு கொடுக்குறோங்கிறது பிஸ்னஸ்ங்கிறத ஒரு தவிர அதை தவிர ஒரு ஒரு எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல பாண்டிங்கோடு இருக்கும். அதனால தான் என்கிட்ட more than eight years nine years சாப்பிட்றவால இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் வேற ஒன்றும் கிடையாது. அது வந்து என்னுடைய மேபி பை நேச்சராகவே இருக்கலாம்.
ஸோ நாலாயிரம் ரூபான்றது எங்களுக்கு தான் வந்து நாலாயிரம் ரூபாய் தான் நமக்கு மூணு வேளை ஃபுட்டு கிடைக்குது அப்படின்னு. அவங்க உண்மையிலே இந்த ஃபுல் ஒர்க்கை வந்து அவ்வளோ டெடிக்கேட்டடாக லவ் பண்ணி பண்ணுறாங்க. அதாவது யாருக்கு என்ன மாதிரி வேணுன்றதையும் கேட்டு செய்கிறாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து வெங்காயம் போட்டால் பிடிக்காது, ஒரு சிலருக்கு வந்து இந்த காய்கறி போட்டால் பிடிக்காது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. எத்தனை பேர் வந்து இது மாதிரி ஒரு பர்சனல் கேர் எடுத்துப்பாங்கன்றது தெரியாது. அமிர்தமாகவே இருந்தாலும் ஒரு கேர் பண்ணி கொடுக்கும்போது it's a medicine தான். ஸோ நம்ம சாப்பிடும்போது நம்ம வந்து மெடிசன் எடுக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும், அவ்வளோதான்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது டூ மந்த்ஸாக உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன் ரெகுலராக. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். அன்லிமிட்டெடுன்றது நமக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க என்னோடய டிஃபன் பாக்ஸ் சைஸ்லாம் கூட. நீங்கள் அது எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், அதுக்காக எதுவும் கிடையாது.
நாங்கள் வந்து ஃபுட்டு வந்து வித் ரைஸும் பண்ணுறோம், வித்தவுட் ரைஸும் பண்ணுறோம். லஞ்சும் லஞ்ச் மட்டும் வாங்கிக்கலாம், இல்லை மூணு டைம் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எந்த மாதிரி ஆப்ஷனலையும் பண்ணுறோம் நாங்கள். லஞ்சில் வந்து மீல்ஸு ஹண்ட்ரட் ருபீஸு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய், மோர் இருக்கும். சாப்பிட்டாலும் அதே தான், பார்சலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுக்கப்புறமா வந்து வித்தவுட் ரைஸ்லேயும் பண்ணுறோம், குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல் பண்ணுறோம். அதுவும் வந்து வாங்கிக்கிறவா வாங்கிக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு சாப்பாடு எங்களுது குழஞ்சி போய் வீட்டில் வயசானவங்க கேட்கும்போது அந்த மாதிரியும் பண்ணுறோம் நாங்கள். அது வந்து ஒரு இது ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றது நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டு பேர் சாப்பிட்ற குவான்டிட்டி சஃபிஷியண்ட்டாக.
அதுவும் இல்லாமல் இது கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியல. இதே இது கொஞ்சம் மெயின் ரோடாக இருந்திருந்தால் மேபி இன்னும் ஃபேமஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Swamy's Mess and Catering, number ஆறு, Sapthagiri St, Annai Indira Nagar, Velachery யில் இருக்குது, Velachery, Chennai. என்னுடைய ஒர்க்கிங் கேரியருக்கு அப்புறம் இந்த ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணி more than twenty years nearby வரப்போகிறது. இது வந்து நான் என்னோடய ஃபுல் இன்வால்மெண்ட்டோட ஒரு ஹாப்பியாக தான் பண்ணுறேன் இன்னி வரைக்கும். பை ஹார்ட், நான் பை மவுத்துக்கோசரம் சொல்கிறது கிடையாது, பை ஹார்ட் நான் இன்ன வரைக்கும் அப்படி தான் பண்ணுறேன். பசங்களும் இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி என்னால் வர முடியல, என்னால் முடியல லீவ் கேட்டாலும் they can manage, they can adjust, அது மாதிரியும் பண்ணிகிட்ருக்காங்க.
டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது நான் சாப்பிட்டு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல். என்ன தான் நம்ம ஹாஸ்டல் ஃபுட்டு இப்போ பசங்களோட வெளியில் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல். ஸோ அது எங்கேயுமே கிடைக்கல, தான் உண்மை. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் நான் சவுத் சைட்லேருந்து வந்திருக்கேன் நான். ஸோ சாப்பாடெலாம் நாங்கள் காரசாரமாக சாப்பிடுவோம். மதுரைனாலே ஃபுட்டுக்கு டேஸ்ட் போனாங்க. ஸோ நான் இங்கே வந்து இவ்வளோ அட்மையர் ஆகி ஒரு இந்த ஃபுட்டு இங்கே இங்கே தான், இனிமேல் தான் இங்கே தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன் நான். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு எங்கள் மாமியோட ஃபுட்டு பிடிக்கும். மாமின்னு சொல்கிறேன், எங்கள் அம்மாவோட ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எத்தனை பேர் இது?
ஏகி ஜனக்கு ஒருத்தருக்கு தான் சார்.
ஓகே,
டபரா எடுத்துன்னு கூட எடுத்துகிட்டு போகலாம்.
அப்படியே இதே எடுத்துகிட்டு போயிட வேண்டியதானே?
ஆ, அப்படியே எடுத்துகிட்டு போகலாம், அன்லிமிட்டெட் தான்.
ஆண்டி ஆண்டி அதெல்லாம் ஆண்டி உருளைக்கிழங்கு அது.
ஏன் சாப்பிட நல்லா தான் இருக்கும்.
ஆனா.
சரி குழம்பு இப்போ குழம்பு காமி எதில் விட?
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.